நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சங்கம் காணாதது தமிழும் அல்ல, தன்னை அறியாதவள் தாயும் அல்ல. சங்கம் காணாதது தமிழும் அல்ல, தன்னை அறியாதவள் தாயும் அல்ல.
பூச்சி வேலை இந்த வழியில பூ
எங்களுக்கு இதைத்தான் புனரமைப்பு செஞ்சு தந்தா சரி, பெரிய உதவியா இருக்கும்.
வெளியில பூசையில உள்ள உள்ள பாருங்க.
உண்டாலே ஒன்றும் தெரியல, உள்ளுக்குள்ள பூசி கசி இருக்குது பாருங்களேன்.
பூச்சி வேலை ஒண்ணுமே செய்யல. ஆ இது எது இப்போ புடுங்கி பறந்துன்னு சொல்லி கால் பண்ணி சொல்றீங்க இது?
உள்ளுக்குள்ள பூசி ஃபுல்லா ஃபுல்லா அல்ல இந்த தொங்கல் இந்த பாருங்க, அந்த திருப்பி போட்டிருக்கிறோம்.
ஆ ஃபுல்லாவே காத்துக்கு போயிட்டு. ஓ
திருப்பி தம்பியார் இவற்றை தங்கச்சிரி மனுஷனை வச்சு தான் போட்டு திருப்பி தூக்கி இந்த இதுகள் எல்லாம் வச்சு போட்டுக்கோம்.
ஆ திரும்ப அடிச்சு செய்தி இல்லை நெளிஞ்சிருக்கு.
அடிச்சு தகரம் எல்லாம் கிழிஞ்சிருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ள பார்க்க தெரியும்.
அதானே.
ஃபுல்லா ஒழுக்குத்தான் ஒழுக்குத்தான் சும்மா அதை போட்டு வச்சிருக்கோம்.
ஆ தகரம் தாங்க பிடிக்காது.
சீட்டை போட்டுட்டு ரெடி பண்ணி செய்தவங்க தான் ஓகே அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை மடிச்சு அதெல்லாம் ஓட்டையா இருக்கு.
அப்படியே போத்தில் அடைச்சாங்க.
போத்தில போட்டு போத்தில தொகை மாதிரி லேபிள் ஒட்டி மற்ற கச்சா நல்ல அல்லூருண்டை எல்லாமே செய்யக்கூடிய வசதி இருக்குன்னா எல்லாமே எங்களுக்கு தெரியும்.
ம் அந்த வேலை அது அது செய்யக்கூடிய வேலை
தெரியாத தொழில் செய்யக்கூடிய உபகரணங்களும் இல்லை, எங்களுக்கு செய்யக்கூடிய நில இட வசதியும் இல்லை.
அதை விட இன்னொன்று சாங்கன்னா இந்த இதுக்காக இல்லை, எங்களை பொருள்ன்றதுக்கு மார்க்கெட்டிங் கூட
அந்த தரமான சுவையா இருக்குன்னு சொல்லி விரும்புறாங்களா?
ஆஹ்
சுவையா இருக்கிற விஷயம். அதாவது என்னன்னா, நான் பாவிக்கிற மா மாவெல்லாம் தனியாக பட்டாணி அடித்து அதை தனியாக மிக்சியில் அடிக்கிறேன்.
தான் மிக்சருக்கு போடுறது.
ஆ
கோதுமமா கலக்குறது இல்லை, கோதுமமா கலக்குறது இல்லை, அஜினமோட்டோவும் கலக்குறது இல்லை.
எங்களை நான் அது அடிச்சே இருக்கேன். நான் இயற்கை சுவை செயற்கை சுவைப்பு இல்லாததுன்னு சொல்லி அடிச்சிருக்கிறேன்.
சரி இல்லை ரைட் ரைட்.
ஓ.
எங்களுக்கு இவர் ஒரு இவர் ஒரு உதவி செய்கிறான்னு வைங்க, இப்போ வெளியில இருக்கிறாங்கன்னு வைங்க, அவங்களோட உதவி என்னன்னு கேட்டால் எங்களுக்கு உதவியா செய்யாட்டியும் காசு பணமா தராட்டியும் எங்களுக்கு ஒரு தொகையை தந்து இவ்வளவு பொருளை நாங்கள் கொள்வனை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறோம், நீங்க ஒரேடியா செஞ்சு எங்களுக்கு தாங்கண்டாலும் முத்தொகையா கொஞ்சம் தந்தாங்கன்னா அவங்களுக்கு செய்து
ம் அதான். ஓ ஓ ம் கொடுக்கலாம்.
அதுவும் எங்களுக்கு செய்யற உதவியாக தான் இருக்கும். அது
உண்மை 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 சரி.
இப்போ காசு பணமா எங்கள்கிட்ட முழுமையா காசு தந்து எங்களுக்கு உதவியா வெறும் உதவியா செய்யறது இல்லாட்டியும் எங்களுக்கு இப்படியும் செய்யலாம்.
ஓ ஆ கண்டிப்பா.
ஏன்னா எங்கள்கிட்ட பிரதேச பதிவுகள் அதுகள் எல்லாம் இருக்கு. நாங்கள் அனுமதியோட செய்கிற ஒரு கொம்பேனி,
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
பதிவிலக்கத்தோட இருந்து செய்கிற கொம்பேனி. இந்த கொம்பேனியில நீங்க ஒரு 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 மோரா ஒரு வெளிநாட்டுகள்ல இருந்து இங்கே சாமானியத்திறமா இருக்கிறாங்க தானே, பசல் எடுக்கிறார்கள்.
ம் ம்
அப்படி அவங்களாரும் கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டை தந்து நீங்கள் செய்தாங்க, நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம்னா எங்களோட உற்பத்தி விலையும் உங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் அதுவும் எங்களுக்கு செய்கிற ஒரு உதவியாக தான் இருக்கும் அது.
ஆ.
யூடியூப் வலைத்தளத்தினை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை வழங்குங்கள். நம் தமிழ் தொலைக்காட்சி நமக்கான தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தை
நம் தமிழ் தொலைக்காட்சி.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வாங்க. அதுபோல் நாங்கள் இனி இந்த அதாவது இசை நிகழ்ச்சிகள் அதுபோல் எங்களுக்கு பல வாய்ப்புகள் வரும், தொழில் வாய்ப்புகள். நாங்கள் கலையோடு சேர்ந்து பயணிக்கின்ற வகையிலே எங்களோடு சேர்ந்து வலம் பெறக்கூடிய இந்த இசை நிகழ்ச்சிகளை பாடி வரக்கூடிய கிருஷ்ணமணி அக்கா குடும்பத்தை இன்றைக்கு நாள் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். அப்போ நான் இந்த தொலைபேசி எடுத்து கேட்டேன், அக்கா அப்படி உங்களோட நிலைமை இருக்குது, தொடர்ந்து இனி தான் ப்ரோக்ராம் வரும், தயாராகிருங்க, பாட்டுகளை கொஞ்சம் பயிற்சி பண்ணி வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி சொன்ன இடத்துல கண்டிப்பாக அண்ணன்னு சொல்லிட்டு பிறகு அண்ணாவும் காய்ச்சார், மூர்த்தி அண்ணா அவர்களும் காய்ச்சிருந்தார். ஏற்கனவே நட்பு ரீதியாக பழகக்கூடிய ஒரு குடும்பம். சொல்லியிருந்தார், நாங்கள் எல்லாம் தயாராக தான் இருக்கிறோம், பிரச்சனை இல்லை, எங்களோட நிலைமை ஒருக்கா வந்து பார்த்துட்டு போங்க என்று சொல்லி சொன்னார்.
இதைத்தான்
நாங்கள்
பூச்சி வேலை இந்த வழியில
புனரமைப்பு
வந்து அதாவது
பூ
செஞ்சு தந்தா சரி, பெரிய உதவியா இருக்கும்.
வெளியில பூசையில உள்ள உள்ள பாருங்க இருக்கா.
இந்தாலே ஒன்றும் தெரியல, உள்ளுக்குள்ள பூசி கிசி இருக்குது பாருங்களேன்.
பூச்சி வேலை ஒன்றுமே செய்யலை. ஆ காற்றுக்கு போயிட்டு
அல்ல இந்த தொங்கல் இருந்தா பாருங்க, அந்த திருப்பி போட்டிருக்கிறோம்.
ஓ
திருப்பி தம்பியார் இவற்றை தங்கச்சிர மனுஷனை வச்சு தான் போட்டு திருப்பி தூக்கி இந்த இதுகள் எல்லாம் வச்சு போட்டுருக்கோம்.
ஆ திரும்ப அடிச்சு செய்தி இல்லை நெளிஞ்சிரு.
அடிச்சு தகரம் எல்லாம் கிழிஞ்சிருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ள பார்க்க தெரியும்.
நாங்கள் வந்து அதாவது எங்களுடைய நம் தமிழ் யூடியூப் தளத்தின்படியாக கலை பண்பாடு விழுமியங்கள் சார்ந்த நிகழ்வுகள், பாரம்பரிய கலை வண்ணங்களை பதிவிட்டு வருகின்றோம். அந்த வகையிலே இந்த குடும்பத்தை நாங்கள் வந்து பார்க்க வேண்டிய சூழலும் இருந்தது என்றால் எங்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு கலை குடும்பம். இந்த வருகை இவர்களுடைய அழைப்பின் பேரில் நாங்கள் வந்தது. ஆனால் இங்கே வந்து பார்க்கிற பொழுதுதான் எனக்கு ஏற்கனவே இந்த மழை காலத்தில் வந்து இடையில சொன்னாங்க, இப்படி தாங்கள் ஒரு மிக்சர் கம்பெனி ஆரம்பிச்சிருந்தோம், அது காற்றுக்கெல்லாம் அடித்து தகரம் எல்லாம் பிஞ்சு போயிட்டு இப்படி அதை நிப்பாட்டி வச்சிருக்கோம்னு சொல்லி ஒரு தகவலை ஒரு நான் நினைக்கிறேன் மழைக்கு முதல் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்றதுக்கு முதல் வந்திருந்தபடி இப்படி மிக்சர் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம்னு சொன்னாங்க. பிறகு அது வந்து கொஞ்சம் தகரம் எல்லாம் காண்டு ஒரு தண்ணி வெள்ளமாக இருக்குது, அந்த தொழில் இப்போ நிப்பாட்டி இருக்கணும்னு சொல்லி இந்த மழை காலங்கள்ன்றதை பொறுத்த வரைக்கும் கலைஞர்கள் அல்லது இந்த இந்த கலைத்துறை சார்ந்து எந்த படைப்பாக இருந்தாலும், அது புகைப்பட க கலையாக க கலைகளாக இருந்தாலும் சரி, இல்லை இசை நிகழ்வுகளை செய்யக்கூடிய கலைஞர்களாக இருந்தாலும் சரி, இந்த மழை காலம் என்று ஆரம்பித்து விட்டாலே எல்லோருடைய வாழ்வாரங்களும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில் அமைந்துவிடும். இந்த குடும்பமும் கலையோடு இணைந்து பயணித்திருந்தாலும் நிரந்தரமாக அந்த தொழில் முயற்சிகளை பலவாறாக செயல் செய்து ஒரு வாழ்வாரங்களை தங்களுக்கு ஏற்ற வகையிலே ஈடு செய்து வந்த ஒரு குடும்பம்தான். மூர்த்தி அண்ணா அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறந்த ஒரு மேசன் தொழிலாளி. நிறைய கண்ட்ராக்டுகள் எடுத்து பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் எடுத்து பல பேருக்கு வ வேலை வாய்ப்புகளை கொடுத்து வளர்ந்த ஒரு மனிதன். ஆனால் இடையில் ஏற்பட்ட சூழல், அதாவது அவருக்கு வந்து ஒரு கையும்
கொரோனா காலத்தால் தொழில் இல்லாமல் போச்சு.
கொரோனா என்கின்ற அந்த மிகப்பெரிய ஒரு லாக்டவுன் எல்லாம் வந்திருந்து எல்லாருமே முடக்கப்பட்டிருந்த சூழலில் வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அது விடுபட்டு போன தருணத்தில் அவருக்கு சொல்லுங்கள்,
ஆரம்ப ஊசி போட்ட பிறகு தான், கொரோனா ஊசி போட்டு ரெண்டு ஊசி போட்ட பிறகு தான் கையெண்டு இயங்காமலே விட்டு சாப்பிட்றதுக்கு இயங்கக்கூடிய கஷ்டம் இல்லை, கஷ்டம் எனக்கு.
சாப்பிட அள்ளி சாப்பிட்ற கூட பெரிய பிரச்சனையாக இருக்குது.
இங்கே அள்ளி இந்த கை இயங்குற அளவுக்கு இந்த கை இயங்குது இல்லை.
இவருக்கு அந்த கையில் இந்த கையில் நடுக்கம் இருக்குது. இந்த இதுகளெல்லாம் இந்த பேக் பண்ணுற இதுகளெல்லாம் போட்டு போட நான் பார்த்தேன், சரியாக அவதானிச்சேன். கையில் ஒரு நடுக்கம் இருக்குது, ஒரு கையும் காலும் ஒரு இழுத்த மாதிரியான ஒரு சூழலில் தான் இந்த கையெல்லாம் வீங்கியும் இருக்குது. ஆக இப்படியான சூழலில் ஒரு குடும்பத் தலைவனுடைய வருமானம் முற்றுமுழுதாக அது அப்படியே இடைநிறுந்து இடை நின்று போக தங்களுடைய வாழ்வாதார தேவைக்காக எங்களுடைய பல பாடல்களை அரங்கங்களை பாடி எங்களுடைய சோகங்களை கலைஞர்களை எப்பவுமே தங்களுடைய சோகங்களை புதைத்து வைத்துக்கொண்டு பிறருடைய மகிழ்ச்சிக்காக கலைப்படைப்புகளை நிகழ்த்துகின்றவர் தான் கலைஞர்கள். அந்த வகையில் தான் கிருஷ்ணமணி அக்கா அவர்களும் சிறந்த ஒரு பாடகி. பல போட்டி நிகழ்ச்சியெல்லாம் பங்கு பெற்று கொழும்புக்கு அங்கெல்லாம் போகிற வாய்ப்புகள் கிடைச்சி அவங்க போகலைன்னு சொல்லிச்சுன்னா அவள் வந்து இந்த மனிதநேய கண்ணிவெடி பிரிவு அந்த பிரிவில் தான் வேலை செய்கிறாங்க, மைன்ஸ் பிரிவில். ஆகவே அந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டு அதில் லீவுகள் எடுக்காமல் சரியாக பணிக்கு போனால் தான் அவங்களுக்கு மாதம் முடிய அந்த சம்பளம் சரியாக வந்து கிடைக்கும் என்ற அடிப்படையில் அவருடைய வேலையை ஒதுக்கி அதுக்கு பிறகு மாலை நேரங்களில் வரக்கூடிய இசை நிகழ்ச்சிகளை பங்கு பெற்று எங்களோட சேர்ந்து பலம் பெறக்கூடிய ஒரு ஆள்.
கோடி கோடி கனவுகள் கண்டேன், கூடி வந்ததென்ன? காலம் நேரம் வாழ்த்தும் போது இனிமேல் கவலை என்ன? காற்றும் சேரும் போது வாசம் வருகிறது, நேரம் காலம் சேரும் போது வாழ்க்கை வருகிறது.
சரி அக்கா, அருமை. இன்னும் ரெண்டு மூணு பாட்டு நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பாடத்தான் போகிறீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய இப்போ வாழ்வாதாரம் எப்படி போய் கொண்டிருக்குது? இந்த மிக்சோ கம்பெனி அது என்ன நிலைப்பாட்டில் இருக்குது?
அனைவருக்கும் வணக்கம். ஓமன், நான் என்னென்னு சொன்னால் வீட்டில் வந்து நான் மூன்று பிள்ளைகள், என்னுடைய கணவர் இருக்கிறோம். வீட்டில் வந்து நாங்கள் இந்த சிறுகை தொழிலை வந்து நாங்கள் இப்போ இல்லை ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே நாங்கள் செய்து கொண்டு வரோம். அப்போ இருந்து இப்போ வரைக்குமே இதே நிலைமையில தான் செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்னு கேட்டால் நாங்கள் சிறிய க கைத்தொழில் செய்து கொண்டிருக்கல. ஆனால் உண்மையிலேயே ஒரு ஏழு பேர் வச்சு வேலை செய்த நாங்கள் திடீரெண்டு பேருக்கும் ஒரு ஆப்ரேஷன் செய்ததால் அது செய்யலாம் போயிட்டுது. அதுக்கு பிறகு மழை தண்ணி அப்படி என்று சொல்லி எங்களோட ஓடர்கள் கடைகள் அதுகள் அப்படியே பின்வாங்கின உடனே இந்த கட்டிடமும் இப்போ வந்த மழைக்கு அப்படியே இடிஞ்சு அது இதுன்னு சொல்லி கொஞ்ச நாள் விட்டு திருப்பி அப்படியே திருப்பி மீண்டு அப்படி இதுன்னு சொல்லி இப்போ திருப்பி இப்போ ஒரு வருஷமாக திருப்பி ஆரம்பித்து இந்த தொழிலை வந்து நாங்கள் விடக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே சரியான முயற்சி எடுத்திருக்கிறோம். அதனூடாக இவருக்கு இப்போ வேலை ஒன்றுமே இல்லை, ஆள் வீட்டில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டல் நாள் அந்த முறை ட்ரீட்மெண்ட் நடக்குது. ஒரு கையும் ஒரு காலும் அவருக்கு அந்த கொரோனா ஊசிக்கு பிறகு இயலாமல் வந்துட்டுது. அதில் இருந்தே நாங்கள் இப்படியே இதை இதோட இருக்கிறோம். மற்றது நான் வந்து மிதிவடி அகற்றும் பிரிவில் தான் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். கன்னிவடி பிரிவில் எந்த ஒரு வருமானத்தில் தான் ரெண்டு பேருமே வேலை செய்துட்டு பிள்ளைகள்ட்ட சாப்பாடு என்ன பள்ளிக்கூட செலவாக இருந்தானே எல்லாமே பார்த்துட்டு வாரது. இவர் ஒரு சின்ன செக்யூரிட்டி வேலை செய்திருந்தார், அதையே நிப்பாட்டி போட்டாங்க.
உங்களுக்கு மூன்று பேர் எத்தனை பேர் படிக்கிறாங்க? மூணு பேரா?
ஓ மூன்று பிள்ளைகள் படிக்கணும்.
மூத்தவா மாதிரி பண்ணிட்டா, மற்ற மூன்று பேரும் படித்து கொண்டிருக்கணும்.
ம்
அந்த வகையில் நான் தனியாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்தும் நான் வேலைக்கு போய் வந்து அந்த சனி எனக்கு அரை நேரம், ஞாயிறு ஃபுல்லாக லீவு. அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேருமே தனியாக தான் சேர்ந்து இந்த தொழிலை வந்து நாங்கள் விடக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே கொஞ்சம் கொஞ்சம் மிக்சரை போட்டு கொடுத்தா நான் எல்லாம் போட்டு அடுப்படியில் நின்று எல்லாமே தாண்டு பொரித்து முடிய திருப்பி எல்லாம் பேக் பண்ணுறது வெட்ட வேலையாக இருக்கும். கையிலாது மருமகன் வேறு ஆட்கள் எல்லாம் வருவினம். அப்போ நின்று எங்களோட பிள்ளைகளோட நாங்கள் ஹெல்ப் பண்ணி இதை போடுறது, போட்டு கடைகளுக்கு கொடுக்குறது. மற்றது மாசி சம்பல், அந்த வாழைப்பூ சம்பல் எல்லாமே எங்களால் செய்ய இயலும், இயலாதண்டு இல்லை. இந்த கம்பெனியை வந்து எங்களுக்கு மேன்மைப்படுத்தி தரணும். என்னென்னு சொன்னால் இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷன் நிலைமையில் எங்களுக்கு இந்த கம்பெனியை வச்சு செய்ய இயலாத காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் சுகாதார பிரச்சனையும் இருக்குது.
ம்
என்னென்னா சுற்றுச்சூழல் எல்லாம் பார்ப்பினோம். மற்றது உள்ளுக்குள்ளே வந்து பார்க்கல அவங்க வந்து நாங்கள் எந்த ஒரு பொருளையுமே உள்ளுக்குள்ளே வச்சு செய்ய இயலாது, வீட்டுக்குள்ளே கொம்பெனிக்குள்ளே தான் செய்யணும். அப்படி செய்கிற வகையில் சில பூச்சி விழலாம், பூராணுகள் விழலாம், வண்டுகள் அது இதுன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே அப்படியே சீட்டோட கொம்பெனியின் தகரம் அப்படியே காற்றோட முழுக்க கலண்டு விழுந்துட்டுது. அதுக்கு பிறகு புல் சிவர்கள் அங்கங்கே எல்லாம் இடிஞ்சு திருப்பி நாங்கள் தூக்கி அதை ஒரு மாதிரி தகரம் எல்லாம் வச்சு திருப்பி அடித்து போட்டு தான் வேலை செய்கிறோம். மழை அப்படி என்று பெய்யக்கில் உள்ளுக்குள்ளே தண்ணி ஒரு பக்கம் முழுகும், இஞ்சால சைடில் வச்சு தான் பொறிக்கிறோம் நாங்கள். அவ்வளவு சரியான கஷ்டத்துலேயும் நாங்கள் ரெண்டு பேருமே இந்த தொழிலை விடக்கூடாதுன்னு சொல்லி சிறிய தை கைத்தொழிலை எப்போவுமே எங்களுக்கு இதுதான் உதவி என்ற மாதிரி இதால் நாங்கள் முன்னுக்கு வந்த வரலாறும் இருக்குது. தனியாக ஜூஸ் வியாபாரம் மட்டுமே செய்து எங்கட விட்டு கட்டுக்கிணறு இவர் கட்டினார். அப்படி ஒரு கஷ்ட நிலைமையிலையும் அப்போ அப்படியெல்லாம் நல்ல வியாபாரம் நல்ல ஒரு முறை.
இப்போ இது வீடு திட்ட வீடு தானே?
ஓ எங்களுக்கு வீட்டு திட்ட வீடு தான்.
இன்னும் வீட்டு வேலையே முடியலை, ஜன்னல் கதவு ஒன்றுமே
ஓ வீட்டு வேலையும் குறைய ஒன்றுமே இல்லை, அதுவும் குறையாக தான் இருக்குது.
எல்லாம்
என்னெண்டா இடையில அதெல்லாம் வச்சுருந்தது கலண்டு தண்டுட்டுது. அதை விட இவருக்கு அந்த கையே இல்லாமல் போனதோட தான் எங்களுக்கு சரியான பாரிய இழப்பாக போச்சு. என்னென்னு கேட்டால் இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில ஒரு ஆளோட வருமானத்தை கொண்டு எல்லாமே செய்கிறன்றது கஷ்டமான நிலைமை. அப்படி ம் இடையில செய்தவர் செய்தது அது
இடையில செக்யூரிட்டி வேலையும் செய்தார் என்ன
அந்த இப்போ ரெண்டு மாதமாக
இப்போ இந்த ரெண்டு மாதமாக நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க.
ம்
கோழிகள் அதுகள் இல்லைன்னு சொல்லி, அந்த கொம்பேனி இல்லைன்னு சொல்லி
அந்த கம்பெனி இங்கே வேலை இல்லை, வேறு இடத்துல
அதால் நிப்பாட்டி இருக்கிறாங்க.
ம்
அப்போ அதையும் செய்து கொண்டு இப்போ அதை கொஞ்சம் இல்லைன்றோன்னே
யாழ்ப்பாண கம்பெனியில் தான் வேலை செய்தார்.
சரி சரி.
க்ளோஸ் பண்ணினதால் இவரும் அந்த வேலை இல்லை. அப்போ நாங்கள் அதனூடாக இவரும் கொஞ்சம் வீட்டில் இருக்கிறபடியாக கொஞ்சம் கொஞ்சம் செய்து உடல்களுக்கு அதில் போட்டு கொண்டிருக்கிறோம்.
இப்போ நீங்கள் என்னென்ன இது உற்பத்தி செய்கிறீங்க சிறுகை தொழில்?
நாங்கள் செய்கிறது வந்து
மிக்சர் செய்கிறோம்,
மிக்சர் செய்கிறீங்க.
மிக்சர், மாசி சம்பல், வாழைப்பொத்தி சம்பல்,
மாசி சம்பல். இப்போ வாழைப்பத்தி சம்பளம் உண்டா
வாழைப்பூத்தி சம்பளன்றது அது என்ன மாதிரி, அது நீண்ட நாள் இருக்கக்கூடிய மாதிரி செய்கிறீங்களா?
நீண்ட நாள் இருக்கக்கூடிய மாதிரி செய்திருக்கோம்.
ஓ உற்பத்தி முடிவோட தான் செய்கிறோம்.
ஆஹா.
அதை வெளியில் நீங்கள் ஒரு இடமும் பண்ண மாட்டீங்க, எங்கள்கிட்ட தான் அந்த வேண்ட முடியும்.
நாங்கள் இந்த மாதம் அதை தயாரித்து பார்த்தோன்னாங்க, எங்களுக்கு சக்ஸஸ் ஆகிட்டுது.
அப்படி ஒரு தயாரித்து அதை
ஆ
அப்போ நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்
நாங்கள் இப்போ மூன்று மாதம் வச்சிருந்து எல்லாம் பாதுகாத்து எல்லாம் வச்சிருந்து பார்த்து இப்போ
ஆ
தான் அதை செய்ய வலிக்கிட்டு இருக்கிறோம்.
அந்த ப்ராஜெக்ட் வெளியே வெளியெல்லாம் இது
அறிமுகப்படுத்துறீங்க.
ம் அறிமுகப்படுத்தினேன்.
பயன்படுத்தி
எங்கட நான் வேலை செய்கிற நிறுவனத்தில் கொண்டு போய் சின்ன சின்ன பக்கெட்டாக கொண்டு போயிட்டு அந்த ஒரு இட டைமில் எல்லாருக்குமே கொடுக்குறது. கொடுத்தா அவை எல்லாரும் வேண்டி போட்டு சொல்லுவேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கா, எனக்கு அஞ்சு பேக்கெட் கொண்டு வாங்க, ரெண்டு பேக்கெட் கொண்டு வாங்கன்னு சொல்லி எல்லாமே வேண்டுவாங்க.
மிகவும் அருமையான சுவையில் அந்த வாழைப்பூ சம்பளை நாங்கள்
ம்
மற்றது அந்த எள்ளுருண்டை அதுகள் செய்கிறது எல்லாமே எங்களால் செய்ய இயலும். உபகரணம் பிரச்சனை.
என்ன நீங்கள் பதிவு செய்யப்பட்டதை பதிவு
ஓ பதிவு
ஓ
செய்ய என்ன
செய்யப்பட்ட
பெருசா
பேரில் இருக்குது?
அழகு மலர் மிக்சர் கம்பெனி.
அழகு மலர் அழகு
அழகு மலர்.
ம் சிறுகை தொழிலகம் சிறுகை தொழிலகம் அதில் செய்து கொண்டிருக்கிறோம்.
தொழிலகம் சிறுகை தொழிலகம்.
அதால் பிரச்சனை இல்லை, பதிவுகள் பிரச்சனை இல்லைலாம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு என்னதான் வந்தாலும் இந்த கம்பெனியை மேன்மைப்படுத்தி எங்களுக்கு திருத்தி தந்துட்டா அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
இப்போ எங்களை இதை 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 மேற்படுத்தி செய்து செய்து தர சொல்லித்தான் நிற்கிறாங்க.
அவங்க வந்து பார்க்கன்னு சொன்ன விஷயம் அதுதான். என்னென்னு கேட்டால் ஃபுல்லாகவே இதுக்குள்ளே தான் செய்யணும்.
இது உள்ளே இதுக்குள்ளே தான் செய்யணுமன்றது உண்டு.
என்னென்னா கதவு இல்லை, அங்கெல்லாம் ஜன்னல்கள் இல்லை, முன் கதவு பிரச்சனை. மற்றது உள்ளுக்குள்ளே வந்து அவங்க பார்க்குற நேரம் வந்து நாங்கள் கம்பெனிக்குள்ளே தான் வேலை செய்து கொண்டிருக்கணும். அப்போ அதுக்குள்ளே வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு அதுகளில் கஷ்டம் எங்களுக்கு.
குறைவு இப்போ இப்போ அதுக்கு தான் செய்கிறோம்.
அதுக்கு தான் செய்து கொண்டிருக்கிறோம். பிரச்சனை என்னென்னு கேட்டால் அதுக்கு இருந்து செய்ய இயலாத நிலைமை.
கூடிய பாகத்துக்கு.
ம்.
இந்த காணொளி முழுவதையும் பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பான உறவுகளே, உண்மையிலே இப்போ அவங்க சொல்கிற மாதிரி அந்த அதாவது இந்த பதிவு செய்து ஒரு கம்பெனியை இல்லை நிறுவனத்தை செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் அந்த க சிறுகை தொழிலை நாங்கள் தொடர்ந்து செய்யணும்னு சொல்லி சொன்னால் அதுக்குன்னு பிரத்யேகமான ஒரு இடம் அமைச்சு தான் செய்ய வேணும். அப்போ அதுக்காகத்தான் அந்த விதிமுறையின்படி இவை வந்து அந்த கட்டிட தொகுதிக்குள்ளே செய்யணும் என்ற சூழல் இருக்குது. ஆனால் அந்த கட்டிட தொகுதி இந்த மிக்சர் சிறுகை தொழில் மிக்சர், அதாவது உலர் உணவுப் பொருட்கள்னு சொல்லலாம், மிக்சர், சம்பல், இப்படி பல வகையான சுவை மிகுந்த இந்த உற்பத்திகளை எல்லோருமே சரிங்கண்ணே. அப்படியான எல்லா தொழில்களும் இதில் வந்து இந்த சிறுகை தொழிலில் எப்படி எப்படியான விஷயங்கள்லாம் செய்ய முடியுமோ அவ்வளத்தையும் இவர்களுடைய தேர்ச்சி அல்லது அனுபவம் அவர்களுக்கு ஆர்வம் இருக்கிறது நாங்கள் அறிகிறோம். அதனுடைய பதிவுகளை நாங்கள் தாரோம். ஆனால் அதை கண்டிப்பாக செய்யக்கூடிய அந்த பிரத்யேகமான இடத்தில் தான் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த விதிமுறைகளுக்கு அமைய இவர்கள் அந்த கட்டடத் தொகுதியில் செய்ய முடியாத சூழலில் இருக்கிறார்கள். உண்மையிலேயே இன்றைக்கு தொழில்கள் எல்லாம் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த சுயதொழில் என்பது மிகவும் ஒரு உச்ச நிலையை வேகமாக வளரக்கூடிய வாய்ப்புகளை வழங்கும். ஆகவே அந்த வகையில் இந்த குடும்பம் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிக்கு நாங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படித்தான் இருக்கிறது ஒவ்வொரு, அதாவது நாங்கள் நேரடியாக போய் பார்க்குற பொழுதுதான் ஒவ்வொருவருடைய நிலைமைகள் தெரிகிறது. மேடையிலே நாங்கள் இப்போ ஒரு நிகழ்ச்சியை செய்கிற பொழுது எங்களை நாங்கள் கண்டிப்பாக ஒரு அழகுபடுத்தி கொண்டு தான் அந்த இடத்துல போகணும். அங்கே பார்ப்பவர்களுக்கு பார்வைக்கு தானடி பலாப்பழம்னு சொல்கிற மாதிரி வெட்டினா தான் தெரியும் சுளை இருக்கா இல்லையான்னு சொல்லி. ஆகவே அப்படித்தான் கலைஞர்களுடைய வாழ்வுகள் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக இந்த குடும்பம் ஏதாவது தங்களுடைய கையை ஊன்றி உச்சங்களை தொட வேண்டும், சுயதொழிலை வந்து ஆரம்பித்து நல்ல நிலைக்கு வரணும். இன்னும் ஏராளமான குடும்பங்களுக்கு வேலை. இது வந்து நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய ஊற்றுப்புல கிராமம். நாங்கள் வர்ற வழிகளையும் காட்டுறோம். அதே மாதிரி இந்த சூழலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வனப்பிரதேசம் மாதிரி இருக்குது. ஏன்னா அவ்வளவுக்கு பின்தங்கிய ஒரு கிராமங்கள் உண்டு. கிளிநொச்சி மாவட்டத்திலேயே பின்தங்கிய கிராமங்கள் உண்டாக இருக்கக்கூடிய ஊற்றுப்புல பகுதியில் நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம். வீடு கூட முற்றுமுழுதாக நிறைவு பெறாத நிலையில் இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுடைய நிறையவே கலைஞர்கள் அல்லது உதவி தொகை உதவி வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வல்லமையில் பலர் இருப்பீர்கள், உதவி செய்ய ஆசையோடு இருப்பீர்கள். யாருக்கு அந்த உதவி செய்வது என்பது ஒரு மனநிலையில் இருப்பீர்கள். ஆகவே இப்படி தேவையானவர்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் அன்பாக வேண்டுகின்றோம். பல உதவிகள் இப்பொழுது இவர்களுக்கு அதிகமாகவே தேவைப்படுகிறது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கட்டிட தொகுதி அமைச்சிருக்கிற மேலே போட்டுருக்க தகரம் எல்லாம் மிகவும் சேதாரமாக இருக்கிறது. சீட் தான் பொருத்தமாக இருக்கும். அதே போல் கட்டிட தொகுதி ஒரு கதவு ஜன்னல்கள் இல்லாமல் இருக்குது. இப்படி நிறைய தேவையோடு இருக்கணும். இவர்களுடைய உற்பத்திகளை வந்து உங்களுக்கு பிடிச்சால் இல்லை இன்னும் அதிகரிக்க வியாபாரங்களை அதிகரிப்பதற்கு யாராவது ஹெல்ப் பண்ண முடியும் என்றால், உதவி செய்ய முடியும் என்றாலும் நாங்கள் இவங்களோட தொலைபேசி இலக்கத்தையும் தரோம். நேரடியாக எங்களோட தொடர்பு படுத்த வேண்டும், எங்களோட தொடர்பு ஏற்படுத்தி இவர்கள் சம்பந்தமாக தகவல் அறிய வேண்டும் என்றாலும் எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தையும் தருகின்றோம். நேரடியாக நாங்கள் இவருடைய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் பதிவிடுகின்றோம். ஆகவே விரும்பியவர்கள் அழைப்பை ஏற்படுத்தி கண்டிப்பாக இந்த குடும்பம் நல்ல வர நல்ல ஒரு உச்சத்துக்கு வர்றதுக்கு வலி சேர்க்க வேண்டும் என்பதை அன்புரிமையோடு வேண்டிக் கொள்கிறோம். அக்கா, இடைக்கிட நாங்கள் தொழிலையும் கவனமாக இருப்போம். மற்ற இன்னொரு நல்ல ஒரு பாட்டை உங்களுடன் எதிர்பார்க்குறோம் எங்களுடைய அன்பான நம் தமிழ் சொந்தங்களுக்காக. என்றால் கலைப்படைப்புகளை தான் நாங்கள் அதிகமாக வழங்கி வர்றோம். ஆனால் இந்த சூழலில் எங்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு கலை குடும்பம் இப்படியான சூழல் இருக்க இருக்கும்போது நான் சொல்லாமல் நாங்களை விட முடியாது. ஆகவே இன்னொரு பாடல் அக்கா உங்களுடைய குரலில்.
அழகிய கண்ணே உறவுகள் நீயே, நீ எங்கே இனி நான் அங்கே, என் சேயல்ல தாய் நீயே. அழகிய கண்ணே உறவுகள் நீயே. சங்கம் காணாதது தமிழும் அல்ல, தன்னை அறியாதவள் தாயும் அல்ல. சங்கம் காணாதது தமிழும் அல்ல, தன்னை அறியாதவள் தாயும் அல்ல. நான் கண்டேன் வெள்ளி நிலா, என் வீட்டில் சந்திரோதயம். அழகிய கண்ணே உறவுகள் நீயே, நீ எங்கே இனி நான் அங்கே, என் சேயல்ல தாய் நீயே. அழகிய கண்ணே உறவுகள் நீயே.
இப்படியாக எங்களுடைய கலைஞர்கள் ஒவ்வொருவரும் சக கலைஞர்களாக பயணிக்கக்கூடியவர்களும் வாழ்வாதாரங்களை உயர்ந்து உச்சங்களை அடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமும். கண்டிப்பாக இந்த குடும்பம் சுயதொழில் வழியாக இன்னும் ஒரு அடுத்த படிக்கு முன்னேற வேண்டும். இந்த காணொலியை பார்க்கின்ற உத உறவுகள் யாராவது உதவி செய்ய விரும்பியவர்கள் இவருடைய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் பதிவிடுகின்றோம். அழைப்பை ஏற்படுத்தி அவருடைய குறைநிறைகளை கேட்டு அவர்களுடைய ஒரு முன்னேற்றத்துக்கு நீங்களும் உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்பதை அன்புரிமையோடு வேண்டிக் கொள்கிறோம். அக்கா, நீங்கள் சொல்லுங்கள், இதுவரையிலே நீங்கள் கலந்து கொண்ட போட்டிகள், வாங்கியிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் அதெல்லாம் எவ்வளவு உங்கள்கிட்ட இருக்குது, அல்லது எந்தெந்த போட்டியில் பங்கு பெற்று நீங்கள் கடைசி ஃபைனல் இறுதிச் சுற்றுக்கெல்லாம் போக முடியாத சூழலெல்லாம் இருந்துச்சு, அப்படியான சோகங்கள் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
முதல் முதல் முதலாவதாக நாங்கள் இடமிருந்து போய் அங்கே முகாமில் இருக்கேன் என்ன முகாமில் இருக்கைக்குள்ள சோன்பூர் முகாமில் இருந்த நாங்கள். அப்போ வடக்கின் வசந்தம் குரல் தேர்வுன்னு சொல்லி எனக்கு தெரியாதவே குரல் தேர்வுக்கு வந்திருக்கணும்னு சொல்லி அப்போ நான் முதலாவது பாட கூப்பிடைக்க எங்கடைவர் சொன்னார், கூ பாட்டு படிக்க வரட்டாமன்னு கூப்பிடினேன் வாங்கன்னு சொல்லி. நான் சொன்னேன் எனக்கு எல்லாம் சும்மா இருங்கன்னு சொல்லி பேச, இல்லை இல்லை ஒரு பாட்டு வந்து பாடிட்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டார். அப்போ அதுக்கமைய நான் போய் அந்த நர்சரி கோளுக்குள்ளே நிறைய பேர் இருந்துச்சுன்னா அப்போ நான் போய் செம்பகமை பாட்டு தான் முதலாவதாக பாடினேன். அப்போ அந்த செம்பகம் பாட்டு பாடிட்டு நான் திருப்பி வீட்டை வந்துட்டேன். வந்து டென்ட்டுக்குள்ளே இருக்க உங்களை திருப்பி வரட்டாமண்டு கூப்பிடினமண்டு கூப்பிட்டார். அப்போ என்னென்னு போய் கேட்க அந்த மிஸ் சொன்னா, வடக்கின் வசந்த குரல் தேர்வில் நாங்கள் இந்த இடத்துல இருந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ணியிருக்கிறோம், அது எங்களுடைய கிருஷ்ணவேணி தான், அவாவை நாங்கள் கூட்டிகிட்டு போகணும், தனக்காக ஒரு பாட்டு பாடுங்கன்னு சொல்லி. அப்போ நான் ரெண்டாவது பூவங்காட்டன் சேரும்போது பாடிட்டு அந்த செம்பகமை பாட்டு பாடினேன். அதுக்கு முதல் நான் சின்ன வயசுலேருந்து பாடுவேன், பத்து வயசுலேருந்து பாடுவேன். புரட்சி பாட்டுகளை தான் நான் பாடுறது. எங்களோட அப்பா தான் என்ன மேடை ஏற்றினது, இதில் அப்பாவை மறக்க இயலாது. அப்பா போய் சின்ன இசைக்குழுக்கள் இதுகள் வீதி நாடகங்கள் வந்த உடனே எங்களோட அப்பா என்ன செய்வார், நான் சின்ன பிள்ளை, அப்பா சொல்லுவார், ஓ அப்பா சொல்லுவார் என் மகள் நல்லா பாடுவான்னு சொல்லி அப்பா பேரை கொடுத்துட்டு அப்பா போய் தெரியாமல் ஒரு பக்கம் நிற்பார், என் பேரை கூப்பிடுவேன் நான் முன்னுக்கு வாங்கன்னு சொல்லி. அப்போ நான் போய் நிறைய புரட்சி பாடல்கள் பாடியிருக்கிறேன். அப்போ அதுக்கமைய அதுக்கு பிறகு சினிமா பாட்டுன்னு சொல்லி நான் போய் பாட வலிக்கிட்டதுக்கு பிறகு இந்த இந்த இதுதான் முதலாவது தடவை. அதில் நான் இந்த செண்பகமே பாட்டு பாடுறேன். செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் எம்மனமே சேர்ந்திருந்தா சம்மதமே செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே உம்மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே உம்மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு என் மனம் ஏனோ வாடிடலாச்சு என்னோட பாட்டு சத்தம் தேடும் உன்ன பின்னாலே எப்போ நீ என்ன தொட்டு பேச போறே முன்னாலே செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் எம்மனமே சேர்ந்திருந்தா சம்மதமே செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தானனனா தானனனா.
இப்படி உண்மைகள் வந்து எப்போவுமே உறங்கிக் கொண்டு தான் இருக்கும். ஆனால் அது எப்பவும் ஊமையாக உறங்கினாலும் அதற்கு உரிய காலங்கள் வருகிற பொழுது கண்டிப்பாக அதனுடைய பிரதிபலன்களும் ஏதோ ஒரு வகையில் கை சேரத்தான். இந்த மனித இந்த மனித வாழ்க்கையில் எங்களுடைய படைப்புகளும் இன்றைக்கு ஒரு நேரம் அரங்கேறணும் என்றுதான் கலைஞர்களுடைய விருப்பம். எப்பவும் இந்த காசுக்காக கலைஞர்கள் இல்லைன்னு சொல்லுவோம் அடிக்கடி. அங்கீகாரங்களுக்காக இயங்குகின்றவர்கள் தான் கலைஞர்கள். கண்டிப்பாக வந்து இவருடைய திறமைகளையும் வறுமையினுடைய பின்புலத்தையும் பார்த்திருப்பீங்க. அழகு மலர் சிறுகை தொழிலகம் இது பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக இயங்கிக் கொண்டிருக்குது. வாழைப்பூ சம்பல். ஆகவே இந்த இவருடைய முயற்சியாலேயே ஒரு உருவாக்கப்பட்டது அந்த வாழைப்பூ சம்பல். ஆகவே அதுவும் வந்து விற்பனைக்காக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே எள்ளு உருண்டையெல்லாம் பார்ப்பதற்கு அழகாக அழகாகவும் சுவையாகவும் இருக்கும் இருக்கும் நம்பிக்கையோடு வாங்கலாம். ஏற்கனவே பல கலைப்படைப்புகளை நாங்கள் இந்த எங்களுடைய காணொலி பதிவுகளில் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இவங்களும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு யாரும் நினைச்சிடாதீங்க. ஆனால் எங்களுடைய கலைஞர்களை கட்டி காக்க வேண்டிய பொறுப்பில் நாங்கள் இருக்கிற வகையில் இவர்கள் அழைப்பை ஏற்படுத்தி எங்களையும் வந்து பாருங்க என்று சொன்னதுக்கு அமைவாக வந்தோம். இந்த தகவலை நாங்கள் வந்து ஏற்கனவே எங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்வோம். இடையிடையே வந்து பகிர்கிற இந்த க நாங்கள் உரையாடல்களை கதைச்சு கொண்டிருக்கக்கூடிய நல்ல மனிதர்கள் எங்களோட பேசுகிற பொழுது சொல்லுவாங்க, இந்த காணொலிகளை வந்து நாங்கள் எடுத்து செய்து கொண்டு வர்றோம், கலைப்படைப்புகளுக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் வழங்கி கொண்டிருக்கிறோம்னு சொல்லி. ஆனால் நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய சங்கநாதம் குடும்பத்தை சார்ந்த அதனுடைய இயக்குநராக இருக்கக்கூடியவர், ஒரு இணைய வானொலியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அற்பு சிங்கம்மையா அவர்கள், பெரும் மதிப்புக்குரிய அவரும் ஒரு கலைஞன், கலைப்படைப்பாளி, ஒரு ஓவிய கலைஞன், சிறப்பான ஓவிய கலைஞன். இன்றைக்கு எண்பத்தி ரெண்டு வயசை தாண்டி சற்று சுவையினம் உற்றும் இருக்கிறார். அவர் இந்த கலைஞர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், கலைப்படைப்புகளை உலகறிய செய்ய வேண்டும் என்பதில் கடும் ஒரு முன்னோடியாக செயலாற்றக்கூடியவர். இலங்கையிலேயே முதல் முதல் ஒரு அறுபத்தி நாலு அடி அறுபத்தி நான்கு அடி அரங்கத்தில் காத்தவராயன் கூத்து நிகழ்த்தின ஒருவர். அப்படி ஒரு பெரும் மனிதர், நல்ல அன்பாக பழகக்கூடியவர். இப்போது சற்று சுயீனமாக இருக்கிறார். அவர் சொ சொல்லி எனக்கு ஒரு பத்தாயிரம் காசு அனுப்பி வச்சிருந்தார். நீங்கள் எங்கே இப்படி போய் யாரும் உதவி என்று கோரி உங்களை கூப்பிட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக அதை வருங்கையாக நீங்கள் வரவே கூடாது, ஒரு காணொலி பதிவு செய்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அந்த உதவியை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அமைவாக இன்றைக்கு நாங்கள் அந்த வகையில் வந்து ஒரு சிறிய தொகை பத்தாயிரம் ரூபாய் இந்த குடும்பத்துக்கு நாங்கள் இன்றைக்கு வழங்கி வைக்கிறோம். எந்த காரியத்துக்கும் ஒரு தொடக்கம் ஒன்று இருக்கணும் என்றதனுடைய அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த விஷயத்தை தொடக்கி வைக்கிறோம். அடுத்த முறை நாங்கள் இவர்களை பார்க்கிற பொழுது ஒரு மாற்றத்தோடு வளர்ச்சியோடு இவர்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கையும். ஆகவே இவர்களுடைய வளர்ச்சிக்காக எல்லோருக்கும் பொதுவான இறைவனையும் பிரார்த்தித்து நாங்கள் மீண்டும் ஒரு காணொலி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திக்க இருக்கின்றோம். இது நியூசிலாந்திலிருந்து சங்கநாதம் குழுமம் சிங்க விரதம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மூத்த கலைஞர் அவரும் அவர்கள் இருவரும் இணைந்த ஒரு ஒருமித்து பயணிக்கக்கூடியவர்கள் சிங்க விரோதம், அதுபோல் அற்புத சிங்கம் என்று சொல்லக்கூடிய இருவரும் இணைந்து இதற்கான முயற்சியை எடுத்து திரு அற்புத சிங்கம் ஐயா அவர்களுடைய நிதியினை வழங்கி வைத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உங்களுடைய அன்புக்கு நன்றி. இந்த உதவியை செய்ய சொல்லி கூறிய அற்புத சிங்கம் ஐயா அவர்கள் இன்னும் நீண்ட ஆயுளோடு இருக்க வேணும். அதோடு அவற்று அவருக்குரிய அந்த வருத்தம் நோய் சுகமாக வேணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இன்னும் நிறைய உதவிகளை செய்து அவர் பல கலைஞர்களை உருவாக்க வேணும் என்று சொல்லி வாழ்த்துறேன்.
பல கலைஞர்களை வளர்த்து விட வேண்டும் ஆசைப்படுகின்றோம்.
வணங்குகின்றேன்.
இந்த உதவிக்கு நன்றி.
நன்றி.
யூடியூப் வலைத்தளத்தினை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை வழங்குங்கள். நம் தமிழ் தொலைக்காட்சி நமக்கான தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.